Gudiyatham போக்குவரத்து துறை சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்து காவலர்கள் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணிகளை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் போக்குவரத்து துறை மற்றும் ரோட்டரி சங்கத்தின் சார்பில் சாலை பாதுகாப்பு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் போலீசாரின் மாபெரும் விழிப்புணர்வு பேரணி குடியாத்தம் புதிய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற்றது. போக்குவரத்து காவல் ஆய்வாளர் முகேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற சாலை பாதுகாப்பு நிகழ்ச்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் கோட்டீஸ்வரன் கலந்து கொண்டு இருசக்கர வாகன பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் குடியாத்தம் காவல் உட்கோட்டத்திற்கு உட்பட்ட போலீசார் தலைக்கவசம் அணிந்து பொதுமக்களுக்கு சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேரணியில் பங்கேற்றனர். இந்த பேரணி நகரின் முக்கிய சாலைகள் வழியாக சென்றது. இதில் நகர காவல் ஆய்வாளர் பார்த்தசாரதி, மாவட்ட ரோட்டரி ஆளுநர் பழனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குடியாத்தம் செய்தியாளர் எம் முன்னா.